அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆண்மனாய் ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் உரைநடை வள்ளற் பெருமான் அருளிய உரைநடை பகுதியில் நித்திய கர்ம விதி பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். இப்போது தொடர்ந்து சிந்திப்போம். அதாவது இன்று பெருமான் சொல்லிய பெருமான் வள்ளற் பெருமான் சொல்லியவைகள், பெண்களுடன் பெண்களுடன் தேக சம்பந்தம் செய்ய வேண்டில் முன் ஒரு நாழிகை பரியந்தம் மனத்தை தேக சம்பந்தத்தில் வையாது வேறிடத்தில் வைத்து பின் சம்பந்தம் செய்வதற்கு தொடங்கல் வேண்டும். தொடங்கிய போது அறிவு விகற்பியாமல் என்றால் வேறுபடாமல் மன முதலிய கரண சுதந்திரத்தோடு தேகத்திலும் கரணங்களிலும் சூடு தோன்றாமல் இடதுபுற சாய்வாக தேவ சம்பந்தம் செய்தல் வேண்டும். புத்திரனை குறித்த காலத்த காலத்து அன்றி மற்ற காலங்களில் சுக்கிலம் வெளிப்படாமல் இருக்கத்தக்க உபாயத்தோடு தேக சம்பந்தம் செய்தல் வேண்டும். அவ்வுபாயமாவது பிராணவாயுவை உள்ளேயும் அடக்காமல் வெளியேயும் விடாமல் நடுவே உலாவச் செய்து கொள்ளுதல் கொள்ளுதலாம். ஒரு முறையன்றி அதன் மேலும் செய்யப்படாது. தேக சம்பந்தம் செய்தபின் தேக சுத்தி செய்து திருநீரணிந்து சிவத்தியானம் செய்து பின்பு படுக்க வேண்டும். படுக்கும்போது இடதுகை பக்கமாகவே படுத்தல் வேண்டும். எந்த காலத்தும் எது குறித்து படுத்த போதிலும் இடதுகை பக்கமாகவே படுத்தல் வேண்டும். பதிமூணு வேண்டும். பின்பு ஏழரை அல்லது பத்து நாழிகை அளவு நித்திரை செய்தல் வேண்டும். அதன் பின் விழித்து கொண்டு நல்ல சிந்திப்புடன் இருத்தல் வேண்டும். இரவில் தேக சம்பந்தம் நாலு தினத்திற்கு ஒரு விசை செய்தல் அதமபட்சம், எட்டு தினத்திற்கு ஒரு விசை செய்தல் மத்திம பட்சம், பதினைந்து தினத்திற்கு ஒரு விசை செய்தல் உத்தம பட்சம். அதன் அதன் மே அதன் மேல் படி செய்தால் சுக்கிலம் ஆபாசப்பட்டு தானே கழியும். நாலு தினத்திற்கு ஒரு விசை செய்யில் சுக்கிலம் நெகிழ்ச்சிப்பட்டு சந்ததி விருத்தியை கெடுக்கும். ஆதலில் அதப அதமபட்சமாயிற்று. இரவில் சொப்பனம் வராது மிருதுவாகவே நித்திரை செய்து விழித்து கொள்ள வேண்டும். எப்போதும் பயத்தோடு இருக்கப்படாது. பரி ப பயம் இல்லாமலும் இருக்கப்படாது. எப்போதும் மன உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். கொலை, கோபம், சோம்பல், பொய்மை, பொறாமை, கடுஞ்சொல் முதலிய தீமைகள் ஆகாது. உரத்து பேசுதல், வேகமாக நடத்தல், ஓடி நடத்தல், வழக்கிடல், சண்டையிடல் கூடாது.
எந்த விதத்திலும் பிராணவாயு அதிகமாக செலவாகாம செலவாகாதபடி ஜாக்கிரதையோடு பழகுதல் வேண்டும். பொட்டலை கையாந்தரையை உலர்த்தி தூள் செய்து வைத்து கொண்டு அதை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கிட்டு நாலு நாளைக்கு ஒரு விசை வெந்நீரில் முழுக வேண்டும். அது அன்றி வாரத்திற்கு ஒரு விசையாவது தலை முழுகுதல் வேண்டும். தூள் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெயை காய்ச்சி முழு முழுகுதல் வேண்டும். புகைக்குடி, கஞ்சாக்குடி, கல்குடி, சாராயக்குடி முதலிய மயக்க குடிகள் ஆகாது. மலஜலத்தை சிறிதும் அடக்கப்படாது. சுக்கிலத்தை சிறிதும் வீணில் விடப்படாது. துன்மார்க்க பழக்கம் செய்யக்கூடாது. எந்த வேலை செய்யினும் எந்த விவகாரம் செய்யினும் சிவசிந்தனையோடு செய்து பழகுதல் வேண்டும். இந்த இந்த நேரத்தில் புருவ மத்தியில் நமது ஆன்ம அறிவு என்கின்ற கற்பூரத்தில் கடவுள் அருள் என்கின்ற தீபம் விளங்குவதாக பாவித்து பாவித்து பார்த்து, அதாவது நினைத்து பார்த்து அதில் பழகி பழகி கடவுளிடத்தே உண்மையாகிய அன்பையும் ஜீவர்களிடத்தே உண்மையாகிய காருண்யத்தையும் இடைவிடாமல் வைத்து ஓங்கார பஞ்சாட்சர ஞாபகம் செய்தல் வேண்டும். சிவ பஞ்சாட்சர ஞாபகம் செய்தல் வேண்டும். இது அவசியம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். ஓங்கார வச்ச ஓம் சிவாய நம அப்படின்னு சொல்கிறது, சிவ பஞ்சாட்சரம் சிவாய நம அப்படின்னு சொல்கிறது. இந்த இது வந்து வள்ளற்பெருமான் வந்து இந்த இறைவனோட அந்த ஆறாம் திருமுறை சொல்லும் சைவ அந்த சைவ நெறியில் இருந்தபோது இந்த பஞ்சாட்சரங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்போது வந்து அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை பெருமான் சொல்லவில்லை. அதனால் இது சாதாரண விதி, சாதாரண உலக மக்களுக்காக வள்ளற்பெருமான் அருளிய விதி. இப்படி இப்போ இதில் சொன்ன மாதிரி தான் சாதாரண மக்கள் வந்து உலகில் வந்து தினமும் இது மாதிரி தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது சாதாரணமாக உள்ள மக்களுக்குள்ள இந்த வந்து ஒழுக்க விதி, இப்படித்தான் நடந்து கொள்ளணுங்கிறது ஒரு விதி. அடுத்தது வந்து நாம் பொது விதி என்பதை நாளை பார்ப்போம். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று இத்துடன் வந்து பொது விதி நிறைவு செய்கிறது, இது நிறைவாகிறது. அடுத்தது சிறப்பு விதியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். மீண்டும் தொடர்வோம்.